வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு எப்படி செஞ்சு பார்க்கலாம். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ச சூப்பராக இருக்குங்க. அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. எவ்வளோ செஞ்சிங்கனாலும் காலியாயிரும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை வந்து அதில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்க விட்டுறலாம். கத்திரிக்காய் வதங்கட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கத்திரிக்காயும் இந்த பக்கம் நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வதங்கின எண்ணெயிலேயே வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு நாலு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா வறு வறுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் ஜீரகத்தையும் சேர்த்திக்கலாம். இதை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம். அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அதை சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா புளி கொஞ்சம் எடுத்து வச்சு ஊற வச்சு வச்சுருக்கோம். புளி தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கத்திரிக்காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு புளி கூட குறைக்க செஞ்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, நம்ம இன்றைக்கி தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும் தூளுப்பு விட. நல்லா கொதிக்குது. இப்போ சிம்மில் வச்சு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுறலாம். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சிங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பதத்துக்கு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.